ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பது எப்படி? வாக்கு என்பது மக்களுக்குரிய ஜனநாயக உரிமையாகும். அந்த ஜனநாயக கடமையை சரிவர நிறைவேற்ற வேண்டியது வாக்காளர்களின் கடமையாகும். நாம் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் என்பதில் அக்கறை காட்டும் அதே வேளை அந்த வாக்கை சரியாக அளிப்பது பற்றியும் நிச்சயம் அறிந்திருக்க வேண்டும். இலங்கையில் எழுத்தறிவு வீதம் திருப்தி அடையக்கூடிய நிலையில் இருந்தாலும் தேர்தல்களில் சரியாக முறையாக வாக்களிப்பது எப்படி என்பது தொடர்பில் பல விழிப்புணர்வு திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் நிராகரிக்கப்படும் வாக்குகளின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருவது கவலைக்குரிய விடயமாகும். இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு அக்டோபர் இருபதாம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளில் ஒன்று தசம் இருபத்தி இரண்டு சதவீத வாக்குகள் நிராகரிக்கப்பட்டன. பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் எட்டு கோடியே ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரத்து பதினைந்து பேர். அளிக்கப்பட்ட வாக்குகள் ஆறு கோடியே ஆறு லட்சத்து இரண்டாயிரத்து அறுநூற்று பதினேழு பேர். நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் எண்பதாயிரத்து நானூற்று எழுபது பேர். செல்லுபடியான வாக்குகள் ஆறு கோடியே ஐந்து லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ஒன்று தசம் ஏழு ஆறு சதவீத வாக்குகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று நான்கில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது ஒன்று தசம் ஒன்பது ஏழு சதவீத வாக்குகளும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது இரண்டு தசம் மூன்று ஒன்று சதவீத வாக்குகளும் கடைசியாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது சைபர் தசம் எட்டு ஐந்து சதவீத வாக்குகளும் நிராகரிக்கப்பட்டன. எனவே ஜனாதிபதி தேர்தலில் எவ்வாறு சரியாக வாக்களிக்க வேண்டும் என்பது பற்றி அறிந்து கொள்வோம். நீங்கள் ஒரு வேட்பாளருக்கு மாத்திரம் வாக்களிக்க விரும்பினால் அவரது சின்னத்துக்கு முன்னால் தர அல்லது புள்ளடி போன்ற அடையாளம் இடலாம். அவ்வாறு இல்லாவிட்டால் ஒன்று என குறிப்பிடலாம். அது செல்லுபடியான வாக்காக ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்கள் முதலில் விரும்பும் வேட்பாளருக்கு முன்னால், அதாவது குறித்தொகுப்பு, அதாவது பெட்டியிடப்பட்டுள்ள பகுதியில் ஒன்று எனவும், இரண்டாவது விரும்பும் வேட்பாளருக்கு முன்னால் இருக்கும் பெட்டியில் இரண்டு எனவும், மூன்றாவது விரும்பும் வேட்பாளருக்கு முன்னால் உள்ள பெட்டியில் மூன்று எனவும் பதிவிடலாம். முதல் விரும்பும் வேட்பாளர்களின் பெயருக்கு முன்னால் தர என அடையாளம் இட்டுவிட்டு ஏனைய இருவருக்கும் இரண்டு மூன்று என பதிவிட்டிருந்தால் அந்த வாக்கு நிராகரிக்கப்படும். அதேபோல் மூவருக்கும் எக்ஸ் என அடையாளம் இட்டாலும் அந்த வாக்கு செல்லுபடியற்ற வாக்காகவே கருதப்படும். இலங்கையில் இதுவரை நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது முதல் சுற்று வாக்கெண்ணும் பணியின் போதே வேட்பாளர் ஒருவர் ஐம்பது தசம் ஒரு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். இதனால் இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணும் நடவடிக்கை இதுவரை இடம்பெற்றதில்லை. இம்முறை போட்டிகள் நிலவுவதால் இரண்டாம் விருப்பு வாக்கு பற்றியும் அதிகம் பேசப்படுகின்றது. செல்லுபடியான மொத்த வாக்குகளில் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் முதல் சுற்றில் ஐம்பது தசம் ஒரு சதவீத வாக்குகளை பெறாவிட்டால் வெற்றி எவ்வாறு நிர்ணயிக்கப்படும் என்பதை நான் முதல் பதிவில் சொல்லியிருக்கிறேன். அதை பார்க்க வேண்டுமென்றால் உங்களுக்கான அதுக்கான டிஸ்கிரிப்ஷன் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் அனுப்புவோம், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். எனவே விருப்பு வாக்குகளை பயன்படுத்துவதில் உங்களுக்கு குழப்பம் இருந்தால் நீங்கள் விரும்பும் வேட்பாளருக்கு அல்லது என குறிப்பிட்டாலே போதும். இது போன்ற அரசியல் தகவலை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.